பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு அற்புதத்தையும் காணவில்லை, எந்த ஒரு அதிசயத்தையும் நான் காணவில்லை. நான் இப்படியே தான் இருந்து என்னுடைய வாழ்க்கையை முடித்துவிட வேண்டுமா? என்னுடைய பலவீனத்தில் ஒரு அதிசயம் நடக்காதா? என்னுடைய பிள்ளையின் காரியத்தில் ஒரு அதிசயம் நடக்காதா? என் தொழிலில் ஒரு அதிசயம் நடக்காதா? என் கடன் பாரத்தில் ஒரு அதிசயம் நடக்காதா? என் பொருளாதார பிரச்சனையில் ஒரு அதிசயம் நடக்காதா? என் ஊழியத்தின் மேலே ஒரு அதிசயம் நடக்காதா என்று பலர் பல பிரச்சனைகளோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள், அது சீக்கிரத்திலே உங்கள் குடும்பத்தில் நடக்கும் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களை பார்த்தும் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் குடும்பம் அதிசயங்களை காணும். விக்கிரக கோட்டையிலிருந்து பாரம்பரியத்திலிருந்து உங்களை நான் வேறு பிரித்து கொண்டு வந்ததற்கு ஒரு முகாந்தரம் உண்டு. அது என்னவென்றால், உங்கள் குடும்பத்தில் நான் அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்கள் வியாதியில் ஒரு அதிசயம் நடக்கும், உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு அதிசயம் நடக்கும், உங்கள் குடும்பத்தில் ஒரு அதிசயம் நடக்கும், உங்களுடைய தீராத பிரச்சனைகளில் ஒரு அதிசயம் நடக்கும், சொத்து காரியங்களில் அதிசயம் நடக்கும். அநேகர் பிரச்சனையோடு வேதனையோடு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அதிசயம் நடக்காதா என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல ஆண்டவர் அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நீ எகிப்து தேசத்தில் இருந்து எப்படி புறப்பட்டு வந்தியோ, பொன்னோடு பொருளோடு அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன்னை ஆண்டவர் நடத்தி வந்தார் அல்லவோ, அந்த பொன்னையும் பொருளையும் நீ பொருட்படுத்தாமல் 400 ஆண்டு காலமாய் பார்வோனுடைய க்குள் அடிமைத்தனமாய் இருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டு வந்த தெய்வம் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இதுவரைக்கும் நீ அடிமைத்தனத்தில் இருந்திருக்கலாம். வேலை விஷயத்தில் ஒரு மேனேஜருக்கு கீழே அடிமையாக இருந்திருக்கலாம். ஒரு தொழிலாளிகளுக்கு இடையே நீ அடிமையாக இருந்திருக்கலாம். பள்ளிக்கூடத்தில் அடிமையாக இருந்திருக்கலாம். காலேஜில் அடிமையாக இருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன்னை பிரித்தெடுத்து உனக்கு நான் அதிசயங்களை காண்பித்து தருவேன், அற்புதங்களை உன் குடும்பத்தில் நடப்பிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்துக்கு ஏற்ற வார்த்தையைத்தான் ஆண்டவர் தந்திருக்கிறார் என்று இந்த வார்த்தையை எத்தனை பேர் பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆவியானவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் அற்புதங்களை செய்கிற தேவன், நான் அதிசயங்களை செய்கிற தேவன், எண்ணிலடங்கா அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் உங்களுக்கு செய்து தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். சத்துருக்கள் உன் குடும்பத்தை தொடுவது இல்லை. சத்துருவின் அதிகாரங்கள் உன் குடும்பத்தில் செயல்படுவதில்லை. உன் குடும்பத்தை எழும்ப விடாதபடிக்கு தடை பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்தகார இருளின் ஆதிக்கங்கள் உன் குடும்பத்தை விட்டு விலகும் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆவியானவரே, நீர் எங்கள் குடும்பத்தில் வாரும், எங்கள் சிறையிருப்புகளை மாற்றும் என்று எத்தனை பேர் அவர் சமூகத்தை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் இன்று ஆண்டவர் அதிசயமான காரியங்களை, அற்புதமான காரியங்களை அந்தந்த குடும்பங்களில் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் தந்த தகப்பன் ஆண்டவரே, எங்கள் கண்களுக்கு முன்பாக அந்த அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே. என் பிள்ளையின் காரியத்தில் ஒரு அதிசயம் நடக்கட்டும். என் பிள்ளை பலவீனத்தோடு ஞான குறைவோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று அநேகர் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல ஆண்டவர் பிள்ளைகளுக்கு அதிசயங்களை காண பண்ணும்படியாய், அற்புதமாய் அதிசயமாய் பிள்ளைகளை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அந்த கடன் பாரத்தில் ஒரு அதிசயம் நடக்கட்டும். சரீர வியாதியில் ஒரு அதிசயம் நடக்கட்டும். மருத்துவர்கள் இந்த வியாதி இப்படியே தான் இருக்கும், இது படுக்க படுக்கையாகத்தான் இருக்கும், இந்த வியாதியை குணப்படுத்த முடியாது என்று எழுதி முத்திரையிட்டு வைத்திருக்கலாம். ஆண்டவர் அந்த முத்திரைகளை உடைத்து அந்த நபருக்கு அற்புதத்தையும் அதிசயங்களையும் தேவன் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருமண காரியத்தில் ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே. தொழில் விஷயத்தில் ஒரு அதிசயம் நடக்கட்டும். பிரயாண காரியங்களில் ஒரு அதிசயம் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வெளிநாடுகளுக்கு போவதற்கு தடையாய் காணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காரியங்களில் தேவன் அதிசயத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பத்திரம் எழுதுகிற விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் தேவன் அற்புதமாய் அதிசயத்தை தேவன் செய்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியத்தில் ஒரு அதிசயம் நடக்கட்டும். அநேக ஆத்துமாக்களை தேவன் ஊழியத்துக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமா எங்களை வழிநடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதங்களும் அடையாளங்களும் எங்கள் குடும்பத்தில் சம்பவிக்கட்டும். இனி சத்ருவின் கிரியைகள் ஓங்க கூடாதாங்க ஆண்டவரே. இத்தனை நாட்களும் சத்ரு எங்களை வேர் அறுத்து கொண்டிருந்தான் ஆண்டவரே. எங்கள் வேர்களை பிடுங்க நினைக்கிற அந்த பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே அது சுட்டரிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் எங்களை பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க. எங்களுக்கு யாரும் இல்லை ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய, இதை ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் பரிசுத்த ஆவியானவருடைய அதிசயங்கள் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்தவர் அந்த அதிசயங்களை எங்கள் கண்கள் பார்க்கிற விதத்தில் தேவன் நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சுகபல ஆரோக்கியத்தோடு உம்மை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.